Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி 15 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு சலேசிய குருவாக நான் திருநிலைப்படுத்தப்பட்ட ஒரு நாள். இந்த அருமையான நாளில் என்னை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்காகவும் என்னை பயிற்றுவித்த ஆசிரியர் பெருமக்களுக்காகவும் சலேசிய குருக்களுக்காகவும் எனக்கு ஜெபத்தால் உதவி செய்த அனைத்து நண்பர்களுக்காகவும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இறைவன் அவருடைய கருவியாக, அன்பின் கருவியாக, அன்பை ஒவ்வொரு நாளும் பகிர்ந்திட என்னையும் பயன்படுத்த எனக்காக ஜெபிக்க உங்களிடம் மன்றாடுகிறேன். இன்றைக்கு தாயாம் திரு அவை திருச்சபையினுடைய வரலாற்றில் மரித்த முதல் மறைசாட்சி புனித ஸ்தேவான் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. தமிழில் இவருக்கான பெயர் புனித முடியப்பர் அப்படின்னு சொல்லுவார்கள். ஸ்தேவான் என்கிற அந்த பெயருக்கு மகுடம் என்கிற ஒரு மொழிபெயர்ப்பும் இருக்கிறது. ஏனென்றால் திருச்சபையினுடைய முதல் மறைசாட்சியாக, நம்முடைய வேதத்தின் சாட்சியாக மகுடமாக திகழ்ந்த ஒரு காரணத்தினால தான் அவருக்கு அந்த பெயர் இருக்கிறது என்று கூட சொல்லுகிறார்கள். என்ன ஃபாதர், நேற்று தான் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடணும், இன்னைக்கு ஒரு இறப்பை பற்றி பேசுகிறீங்க, ஒரு மறைசாட்சியத்தை பற்றி பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லலாம். ஆம் அன்புமிக்கவர்களே, நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையினுடைய விசுவாசம் இதுதான், பாரம்பரியம் இதுதான். தொடக்க காலத்திலிருந்தே கிறிஸ்தவர்களுக்கும் கிறிஸ்தவத்திற்கும் இந்த உலகத்தினுடைய பார்வையில் எதிர்ப்புகள் இருந்தது என்பதற்கான சான்று தான் புனித ஸ்தேவானுடைய மறைசாட்சியம். திருத்தூதர்களுடைய பணிகளுக்கு உதவி செய்வதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட திருத்தொண்டர்களில் முதன்மையான ஒரு திருத்தொண்டராக இவர் இருந்தார் என்றும், கிரேக்கத்தில் மிகவும் புலமை பெற்றிருந்த ஒரு காரணத்தினால் அப்பொழுது வாழ்ந்த அந்த கிரேக்க பகுதிகளில் இவர் இயேசுவை அறிவித்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இயேசுவனுடைய வாழ்வும் இந்த புனித ஸ்தேவானுடைய வாழ்வும் ஒரு சில காரியங்களில் ஒத்து போவதை நம்ம பார்க்கிறோம். இவர் மீதும் இவர் கடவுளை பழித்துரைத்தார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. ஒரு தவறான தீர்ப்பு வழங்கப்படுகிறது. இயேசுவை சிலுவையில் அறைந்து கொள்ளுகிறார்கள். புனித ஸ்தேவானை ஊருக்கு வெளியே அழைத்து சென்று கல்லெறிந்து கொலை செய்தார்கள் என்று இவர்கள் இருவருடைய அந்த ஒப்புமையில நம்ம பார்க்கிறோம். இவரை கல்லெறிந்து கொன்ற பொழுது இதை சாட்சியமாக பார்த்து கொண்டிருந்த தர்சு நகரத்தினுடைய சவுல் என்பவர் தான் பிற்காலத்தில் மனமாற்றத்திற்கு பிறகு திருத்துதர் பவுலாக நமக்கு வருகிறார். ஆம், அன்புமிக்கவர்களே, இந்த புனித ஸ்தேவானிடமிருந்து நம்ம என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் அப்படி என்றால், கிறிஸ்தவ வாழ்வு என்பது துன்பங்கள் நிறைந்த ஒரு வாழ்வு. அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில், துன்பங்கள் வருகிற நேரத்தில் கடவுளுக்கு எதிராக முணுமுணுக்காமல் இறை சித்தம் என்று ஏற்று வாழ்கிற பொழுது கடவுளை நாம் மேன்மைப்படுத்துகிறோம், கடவுளை மாட்சிமைப்படுத்துகிறோம் என்கிற முதல் செய்தியையும், இரண்டாவது ஒரு செய்தியாக எல்லா சூழல்களிலும் அனைவரையும் மன்னித்து வாழ்கிற ஒரு மனதை இறைவன் நமக்கு தர வேண்டும் என்கிற இரண்டாவது செய்தியும் தருகிறார். காரணம், இவரை கொலை செய்தவர்களை பார்த்து இந்த மறைசாட்சி திருத்தொண்டர் ஸ்தேவான் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களுடைய குற்றப்பழியை இவர்கள் மீது சுமத்தாதேயும் அப்படி என்று கடவுளை நோக்கி தன்னை கொலை செய்தவர்களுக்காக ஜெபித்த ஒரு மறைசாட்சி தான் இந்த மறைசாட்சி ஸ்தேவான் என்பவர். அன்புமிக்கவர்களே, இவர் இன்றைக்கு முதல் வாசகத்தில் பேசுகிற வார்த்தைகளில் எல்லாம் பார்க்கிற பொழுது தூய ஆவியினால் தூண்டப்பட்ட வார்த்தைகளைத்தான் இவர் இன்றைக்கு பேசியிருக்கிறார். வரலாற்றில் நம்ம பார்க்கிறோம், அமெரிக்க நாட்டினுடைய அந்த கருப்பின மக்களுடைய விடுதலை மற்றும் உரிமை பயணத்தில் மிக முக்கியமான ஒருவராக பார்க்கப்படுபவர் தான் மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியர் அப்படின்னு சொல்வார்கள். I have a dream, அதாவது எனக்கு ஒரு கனவு உண்டு இந்த அமெரிக்க தேசத்திற்காக. ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய தனிப்பட்ட ஒழுக்க வாழ்வை அல்லது அவனுடைய குணாதிசயங்களை கண்டு மட்டுமே ஒப்பிடப்பட வேண்டும், மாறாக அவனுடைய நிறத்தை அல்ல அப்படி என்று சொல்லி அந்த ஒரு ஃபேமஸான பிரபலமான ஒரு பேச்சு தான் I have a dream, எனக்கு ஒரு கனவு உண்டு இந்த தேசத்திற்கு என்று பேசப்பட்ட அந்த வார்த்தைகள் தான் அமெரிக்க கருப்பின மக்களுக்கு சட்ட உரிமையையும் பாதுகாப்பையும் அந்த நாட்டில் சம உரிமையையும் பெற்று தந்தது என்பது தான் வரலாறு. ஆனால் இதற்கு முற்றிலும் மாறாக ஜெர்மனி தேசத்தில் ஹிட்லருடைய அந்த வெறுப்பு பிரச்சாரம்தான் கோடிக்கணக்கான யூதர்களையும் கொன்று குவித்தது என்பதையும் வரலாற்றில் நம்ம பார்க்கிறோம். நம்முடைய தாய் திருநாட்டில் வெறுப்பு பிரச்சாரத்திற்காக பலரை கொன்ற, பலரை எரித்த, ஆலயங்களை சூறையாடிய நிகழ்வுகளையும் அதே நேரத்தில் அன்பு பிரச்சாரத்தால் அன்பை கட்டி எழுப்பி நிவாரணங்களை மக்களுக்கு கொடுத்து மக்களை காப்பாற்றிய நிகழ்வுகளையும் நம்முடைய தாய் திருநாட்டிலையும் நம்ம பார்க்கிறோம். அப்படி என்றால் நாம் எந்த ஆவியால் தூண்டப்படுகிறோமோ அந்த ஆவியின் செயல்பாடுகள் தான் நம்முடைய வாழ்க்கையில் நிகழும். தூய ஆவியினால் தூண்டப்படுபவர்கள் தூய ஆவியினுடைய கொடைகளையும் கனிகளையும் தங்களுடைய வாழ்வாக்கி செல்லுகிற இடத்திலெல்லாம் ஆசிர்வாதமாக விளங்குவார்கள். ஆனால் தீய ஆவியினால் தூண்டப்படுபவர்கள் வெறுப்பை மட்டுமே இந்த உலகத்தில் உமிழ்ந்து சென்ற இடங்களிலெல்லாம் தீமையை மட்டுமே அவர்கள் அறுவடை செய்வார்கள்.
நம்முடைய வாழ்க்கையில் நீதிமான்களாக கடவுள் திருமுன்னிலையில் உயர்த்தப்பட வேண்டுமென்றால் தூய ஆவியின் கொடைகளாலும் கனிகளாலும் நாம் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் உண்மையாகவே இயேசுவின் சீடர்களாக கனி தர முடியும் என்கிற செய்தியோடு திருத்தொண்டர் மறைசாட்சி புனித ஸ்தேவானைப் போல இயேசுவுக்காய் வாழ, மன்னித்து வாழ, தூய ஆவியினால் தூண்டப்பட்டவர்களாக இந்த உலகத்தில் வாழ மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமேன்.